என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம இன்ஸ்டண்ட்டாக, அதாவது தோசை அரிசி மாவு தோசை மாவுலாம் இல்லாமல், இட்லி மாவு இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக உடனே ஒரு அரை மணி நேரத்தில் மாவை நம்மளே ரெடி பண்ணி உடனே இட்லி சுட்டு அப்படியே பஞ்சு மாதிரி இட்லி, சாஃப்டான இட்லி செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கடலை சட்னி, அதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த இட்லிக்கும் அந்த உடச்சக்கடலை சட்னிக்கும் பிரமாதமாக இருக்கும். அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருள் ரவை, கொஞ்சம் பருப்பருக்கையான ரவை, ரொம்ப நைஸ் ரவை இல்லாமல் கொஞ்சம் பெரிய ரவை, தயிர், உப்பு, ஈனோ சால்ட், நம்ம தடவி வைக்கிறதுக்காக எண்ணெய். இப்போ நம்ம இட்லி பேட்டர் ரெடி பண்ணுவோம். மாவு ரெடி பண்ண போகிறோம். இந்த பாருங்கள், இப்படி ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. எந்த கிண்ணம் எடுக்கிறீங்களோ ஒரு அளவு கிண்ணம் எடுத்துக்கோங்க. இந்த அளவு கிண்ணத்தில் ஒரு பவுலு, நம்ம எவ்வளோ ஆள் தேவை பார்த்துங்க. இதில் ஒரு ஏழு எட்டு இட்லி பத்து இட்லி வரும். அதுக்காக இந்த லெவலில் ஒரு கிண்ணம் ரவை அதை எடுத்து ஊற்றிக்கிட்டோம், அதை போட்டுக்கிடுவோம். அதே பவுலில் அரை பவுல் பாருங்க, அரை பவுல் தயிர், அதையும் இதை சேர்த்துக்கிடுவோம். அதுக்கு தேவையான இதுக்கு தேவையான உப்பு, இந்த பேட்டருக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுங்க, கம்மியாக போட்டுங்க. அப்புறம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு. ஃபஸ்ட்டு இந்த தயிரில் இதோட அதே நம்ம கப்பில் அளந்தோம் பாருங்கள், அதே கப்பில் அரை கப்பு தண்ணி, இதுக்கு தேவையான உப்பு போட்டிருக்கோம். இப்போ அப்படியே இது ஊறட்டும். ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம். பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ ரவை தயிர் ஊற்றி நம்ம ஒரு பக்கம் ஊற வச்சுருக்கோம். அது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ அதுக்கடையில் ஒரு பொட்டுக்கடலை சட்னி அரைச்சிருவோம். இப்போ தேவையான தேவைக்கு தகுந்த மாதிரி பொட்டுக்கடலை போட்டுங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போடுறேன். பூண்டு அதிகம் போடாதீங்க, ரெண்டே ரெண்டு பல் ரெண்டு பல் பூண்டு போடுறேன். இந்த மூணே மூணு சின்ன துண்டு இஞ்சி போடுறேன்.
ஒரு மூணு பச்சை மிளகா உடச்சி போடுறேன். காரம் கம்மியாக வேணால் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கங்க, இல்லை ரெண்டு கூட போட்டுங்க. இப்போ இது மூணு பச்சை மிளகா போடுறேன். ஒரு சின்ன ஒரு மூணு நாலு இலை புதினா, ஒரு சின்ன பொடி கைப்பிடி கொத்தமல்லி தழை. இதில் தேங்காய் சீச்சி மேலே இருக்கிற கருப்பு கருப்பாக இருக்கும்ல, அதை சீச்சி எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாருங்கள். மேலே அந்த தேங்காய் மேலே பத்த மேலே இருக்கும்ல, அந்த மேலே உள்ள கருப்பை எடுத்துட்டு, ஏன்னா சட்னி வெள்ளையாக வரணுங்கிறதுக்காக அப்படி போடுறோம். அது கொஞ்சம் இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ அடுத்து நம்ம தாளித்து போட்டுக்குவோம். இதை மிக்சியில் கொஞ்சம் தண்ணி விட்டு கொஞ்சம் உப்பு, இந்த சட்னிக்கு தேவையான உப்பு. இப்போ நம்ம அரைச்சிக்கிறோம். ஒரு சின்ன கடாய் வச்சுக்கிடுவோம். சட்னி தாளிக்க போகிறோம். ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் காஞ்சிருச்சு. இது ஒரு சின்ன சிட்டிகை ஜீரகம், கொஞ்சம் கடுகுளுந்து, காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போடுறேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம தேங்காய், உடச்ச கடலை, கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, பச்சை மிளகா, உப்பு போட்டு ரெண்டு ரெண்டு துண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி போட்டு அரைச்ச சட்னி. அதில் இதை தாளிப்பை ஊற்றிடலாம். இந்த தாளிப்பு முடிஞ்சுது, சட்னி முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இட்லி சுடலாம். ரவை, தயிர், ஒரு கப்பு ரவை போட்டோம், அரை கப்பு தயிர் ஊற்றினோம், அரை கப்பு தண்ணி ஊற்றினோம். அதே எதில் அளந்தோமோ அதிலே அரை கப்பு தண்ணி ஊற்றினோம். தண்ணி பத்தாதுன்னா இப்போ நல்லா பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியை ஃபுல்லாக எடுத்துருச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றி இட்லி பதத்து, இட்லி மாவு சுடுற பதத்துக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு விருப்பப்படுறவங்க ஆப்ப சோடா போட்டுக்குங்க, இல்லாதவங்க வேணான்னு நினைக்கிறவங்க ஆப்ப சோடா வேணான்றப்ப பெரும்போது ஆப்ப சோடா யாரும் விரும்ப மாட்டேன்றாங்க. அதனால் நம்ம ஈனோ சால்ட்டு போட்டுக்கிறோம்.
ஊற்றிட்டு இப்போ நல்லா பேட்டரை நல்லா, ஏன்னா ஈனோ சால்ட்டு போட்டால் தான் இட்லி நல்லா உப்பலாக உப்பி வரும், நல்லா மெதுவாகவும் இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அதுக்காக ஈனோ சால்ட்டு சேர்த்துக்கிறோம். நீங்கள் நல்லா கையிலேயே கூட கரண்டிலேயே கரைச்சிக்குங்க. இல்லைன்னா விஸ்கு இருந்தால் விஸ்கில் நல்லா இது பண்ணிக்கோங்க. ம் இட்லி மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஓரம் வச்சுட்டு இப்போ நம்ம இட்லி குக்கரை வச்சு தண்ணி வச்சு சூடு பண்ணி அவிச்சு எடுக்க போகிறோம். இட்லி சுடுறதுக்காக ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கிடுவோம். தீ நல்லா ஹையில் இருக்குது. இப்போ அந்த அடியில் தண்ணி ஜாஸ்தி ஊற்றாமல் சும்மா அந்த இட்லி வேகிற அளவுக்கு இந்த பாருங்க, ஒரு விரல் இந்த பாருங்க இவ்வளோ முங்குற அளவுக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப வேட்டா தட்டில் தண்ணி ஆவிலாம் மேலே போட்டு இட்லி நொச நொசன்னு ஆயிரும். அதுக்காக தண்ணி லெவலை கம்மியாக ஊற்றுங்க. குறைய குறைய நம்ம திருப்பி திருப்பி ஊற்றிக்கலாம். பாருங்க, இந்த இவ்வளோ தான் தண்ணி வச்சுருக்கேன், இவ்வளோ தான் தண்ணி வச்சுருக்கேன். அதில் இட்லி தட்டில் எண்ணெய் தொட்டு ஃபுல்லாக தடவிக்கிடுவோம். பாருங்கள், இந்த பேட்டர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மடிப்பு மடிப்பாக மடிப்பு மடிப்பாக மடிப்பு மடிப்பாக விழுகுது பார்த்தீங்களா? அந்த அளவு தான் திக்னஸ் வரணும். பாருங்கள், அப்படியே மடிப்பு மடிப்பாக மடிப்பு மடிப்பாக விழுகணும். அதுதான் இட்லிக்கு உள்ள மாவுடைய பதம். அப்படியே மடிப்பு மடிப்பாக விழுகணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. அப்படியே மடிப்பு மடிப்பாக விழுகணும். இப்போ இட்லியை ஊற்றிடுவோம். ஃபுல்லாக ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம். கால் கிலோ நம்ம ஒரு கப்பு போட்டோம் பார்த்தீங்களா? ஒரு கப்பு, அரை கப்பு தயிர், அரை கப்பு தண்ணி ஊற்றுனா அதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி பேட்டருக்கு கரைச்சிக்கிட்டால் அந்த அது வந்து ஒரு கால் கிலோ இருக்கும், இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். அந்த இரநூத்தி ஐம்பது கிராமுக்கு ரவைக்கு பதினெட்டு இட்லி வந்திருக்கு. மூணு தட்டு, இந்த மாதிரி தட்டு மூணு தட்டு வந்திருக்கு. இப்போ தண்ணி கொதிக்குது, தண்ணி நல்லா சூடாகி கொதிக்குது. இதில் ஃபஸ்ட்டு தட்டு ஆறு இட்லி இருக்குது. அதுக்கு அடுத்த தட்டு ரெண்டாவது தட்டு வைக்கிறோம், அதில் ஆறு இட்லி இருக்குது. மூணாவது தட்டு வைக்கிறோம், இதில் ஆறு இட்லி இருக்குது. இப்போ பதினெட்டு இட்லி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா தண்ணி கொதிக்குது, மேலே மூடி போட்டு மூடி வச்சிடுவோம்.
தீ நல்லா ஹையில் இருக்குது. குறைஞ்சது பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் இது அப்படியே இருக்கணும். நமக்கு பதினெட்டு பன்னெண்டு நிமிஷத்துக்கு கீழே இது வேகாது. மூணு தட்டு வச்சுருக்கிறோம். பன்னெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஒரு மூணு நிமிஷம் எக்ஸ்ட்ரா விடலாம். பதினஞ்சு நிமிஷம். ஆனால் பன்னெண்டு நிமிஷம் மினிமம் இருக்கணும். அதில் நம்ம ஆவியில் அப்படியே வச்சு விட்டுருவோம்.
A few moments later.
இப்போ பன்னெண்டு நிமிஷத்துக்கு பதினஞ்சு நிமிஷம் விட்டுருக்கோம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ திறக்கிறோம். பாருங்கள், அப்படி விட்டு பார்க்குற பாருங்கள், எதுவுமே ஒட்டலை, க்ளீனாக இருக்குது. விட்டு பார்த்தா எதுவுமே ஒட்டலை, நல்லா வெந்துருச்சு. சூடோட இட்லி எடுக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். அப்படியே எடுத்து எடுத்து வச்சுருவோம். ரெண்டு நிமிஷம் ஆறட்டும். பாருங்கள், இப்படியே முதல்ல இந்த ஓரத்தை அப்படியே நல்லா சுற்றி ரவுண்ட் எடுத்துக்கோங்க. பாருங்கள், க்ளீனாக அருமையாக வந்துருச்சு. அப்படி பிரட்டி போடுறேன் பாருங்கள். அது மாதிரி ஓரத்தை அப்படியே ரவுண்டு சுற்றி விட்டுக்குங்க. ஏன்னா அந்த ஓரம் காஞ்சது பிடிச்சிருக்கும். பாருங்க, எடுத்தாச்சு. அருமையான சுவையான இன்ஸ்டன்ட் அவசரத்துக்கு உடனே சுடக்கூடிய நம்ம இட்லி ரெடி ஆயிடுச்சு. இட்லி உங்களுக்கு பூ போல் பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம ஆஃபீஸுக்கு, ஸ்கூலுக்கு, டிஃபனுக்கு, நீங்கள் காலேஜுக்கு கட்டி கொடுத்து விடலாம். பிள்ளைங்களுக்கு கட்டி கொடுத்து விடலாம், ஆஃபீஸுக்கு கட்டி கொடுத்து விடலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இதுக்கு தேங்காய் சட்னி, நீங்கள் வேறு என்ன பழைய குழம்பு வீட்டில் முதல் நாள் வச்சது எது இருக்கோ அதை கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி செஞ்சுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.